Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு சண்டே. சண்டே அப்போ நம்ம ஒரு புக்கை பத்தியோ இல்லை நம்மளுடைய தனி நம்ம இண்டிவிஜுவலா வளர்த்துக்கிறத பத்தியும் நம்ம வீடியோஸ் பண்ணியிருக்கிறேன். போன வாரம் பார்த்தீங்கன்னா பெஞ்சமின் பிராங்க்லினுடைய தேர்ட்டீன் விர்ச்சூஸ் பத்தி பண்ணியிருக்கிறேன். அந்த புவர் ரிச் ரிச்சர்ட்ஸ் அல்மனாக்னு ஒரு புக்கை பத்தி, அவர் பாப்புலர் புக்கை பத்தியும் அதுல அவர் சொல்றது சொல்லியிருக்கிறேன் நான். நீங்க பார்க்கலன்னா கண்டிப்பா டெஃபினட்டா பாருங்க, ஒரு மோட்டிவேஷனா இருக்கும், அதனுடைய வேல்யூஸை நீங்க கத்துக்கலாம். அதே மாதிரி டாவின்சி பத்தி பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால பின்ன பின்ன போக போக சண்டே சண்டே கொஞ்சம் உங்களை தனித்துவமா வளர்த்துக்கிறத பத்தியும் ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் டாபிக்கும் எடுத்து பேசிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு நான் வந்து ஒரு ஸ்டோரி சொல்ல போறேன். என்னடா அது திடீர்னு ஸ்டோரி சொல்றாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஒரு இதுல நிறைய ஒரு ஒரு மாரல் நல்ல ஒரு நல்ல கருத்து எடுத்துக்கலாம். எல்லாருமே நல்ல கருத்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ல எப்போ வேணாலும் நம்ம கருத்து எடுத்துக்கிறது தப்பு கிடையாது. எந்த வயசுலயும் கருத்து கருத்து எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது. அதாவது மைண்ட் ஓப்பனா இருக்கணும் அப்படின்றத சொல்ல வரேன். ஸோ கதைக்கு போவோம். கதை என்னன்னா, ஒரு வில்லேஜ்ல ஒரு ஒரு நபர் இருக்காரு. அவர் பேர் ஹீரோ. அவர் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து எப்போதுமே ஓவர் திங்க் பண்றாரு. ஆஹ் ஃபியூச்சர்ல எப்படி வரும், அதை நம்ம எப்படி பண்றது, இதே மாதிரி திங்க் பண்ணினே யோசனை யோசனை பண்ணிக்கினே அதுலயே நிறைய இருக்கிறாரு. நல்லா அனலைஸ் பண்றாரு, நல்லாவே பண்றாரு, எல்லா விதத்துலயும் எல்லா விதத்துலயும் சக்சஸ்ஃபுல்லாவும் இருக்கிறாரு. ஆனா அவருக்கு எல்லாமே இருக்குது, ஒரே ஒரு விஷயம் மட்டும் இல்லை, மனசு நிம்மதி மட்டும் இல்லை, இல்ல ஒரு பீஸ் இல்லை, ஒரு ஒரு அந்த மாதிரி இருக்காரு. சரி, அதை தேடி போறாரு, அமைதியை தேடி போறாரு. இப்போ அமைதியை தேடி போறதுக்கு அவர் யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியல. ஸோ அவர் நண்பர்கிட்ட கேட்கிறாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கக்குள்ள நண்பர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு துறவி இருக்காரு, அவர் ரொம்ப தூரத்துல இருக்கிறாரு, அவரை போய் பார்க்கணும்னா நம்ம தான் போனோம், ரொம்ப நாள் ஆகும், மலை தாண்டி கடல் ஆறு தாண்டி போய் பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வருது. அவர் சரி நம்ம போய் பார்க்கணும், துறவியை பார்க்கணும்னு சொல்லிட்டு போறாரு. அந்த மலை மேல அந்த துறவியை போயிட்டு எப்படியோ கொஞ்சம் சில கஷ்டத்துல கஷ்டத்தெல்லாம் மீறி அவரை போய் பார்க்குறாரு. துறவியை பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்றாரு, நீங்க என்னை வந்து ஒரு சிஷ்யரா ஏத்துக்கணும், நீங்க எனக்கு வந்து நான் லைஃப்ல வாழ்க்கையில நான் இதெல்லாம் சாதிச்சிருக்கிறேன், இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன், ஆனா எனக்கு ஒரு நிம்மதியே இல்லாம இருக்குது, பீஸ் இல்லாம இருக்குது அப்படின்னு போய் சொல்றாரு. அந்த துறவி பார்த்துட்டு சரி நான் உங்களை சிஷ்யரா ஏத்துக்கிறேன், ஆனா வாங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி கூட்டு போறாரு, குரு கூட்டு போறாரு, புத்திஸ்ட் மாங்க் கூட்டு போறாரு. அவர் சொல்றாரு, அவர் வந்து ஒரு அழகான கார்டன்ல உள்ள கல்லாலே வடிவமைக்கப்பட்ட ஒரு ஒரு பேசின், ஒரு பெரிய ஒரு பேசின்ல தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை பார்த்துட்டு நீங்க ஒண்ணு பண்ணணும், நீங்க இந்த தண்ணி வந்து எடுத்து இன்னொரு சின்ன குவளையில, குவளையா பேசின், இன்னொரு பேசின் சொல்றேன், இன்னொரு பேசின்ல எடுத்து நீங்க ஊத்தணும். நீங்க ஒரு ஸ்கூப் கொடுக்குறாரு, அந்த ஸ்கூப்ல எடுத்து எடுத்து ஊத்தணும். இதுல ஒன்னே ஒண்ணு, நீங்க இந்த தண்ணியை வந்து சிந்தக்கூடாது, வெளியில சிந்தாம அந்த பெரிய பேசினை வந்து எம்டி பண்ணணும் நீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க பண்ணுங்க, பண்ற ஆரம்பிக்குங்க போங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் துறவி அப்புறமேட்டு வந்து பாக்குறாரு. ஆஹ் இவரும் பண்ண ஆரம்பிக்கிறாரு. எடுத்து ரொம்ப அக்யூரேட்டா ஒரு டிராப் சிந்தக்கூடாது, அதுல இருந்து எடுத்து நம்ம ஊத்தணும் அப்படின்ட்டு பண்றாரு. ஒன்னும் ஒன்னும் ரொம்ப ரொம்ப சின்சியரா பண்றாரு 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 பண்றாருன்னு ரொம்ப அவர் ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறாரு. என்னடா அது இப்படி பண்ணா இன்னும் எம்டி ஆகவே இல்லையா, இன்னும் எம்டி ஆகவே இல்லையா, இன்னும் வந்து பேசின்ல இருந்து தண்ணி ஊத்தினே இருக்கிற மாதிரி இன்னும் குறையவே இல்லையா குறையவே இல்லையன்ற இருக்கிறாரு. நல்லா நான் நல்லா கவனிங்க, இதுல சட்டிலா இருக்கிற விஷயம் வந்து மிஸ் பண்ணிடுவோம். அஹ் அதுலயே தான் கான்சன்ட்ரேஷன் இருக்குது, அதுலயே தான் அவர் எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்றாரு. எப்படி நம்ம ஒரு டிராப் சிந்தாம இந்த பேசினை நம்ம எம்டி பண்றது எம்டி பண்றது அப்படின்னு காலி பண்றது காலி பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. எம்டி பண்றது அதே தான் யோசிச்சு யோசிச்சு பண்ணிட்டு இருக்காரு. ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறாரு ஒரு டைம்ல, என்னடா அது ஒன்னும் எம்டி ஆகுற மாதிரி தெரியலையே அந்த பேசினு அப்படின்றாரு. அப்புறம் சாயந்தரமா வந்து அந்த ஆஹ் குரு வராரு. குரு வந்து அவர்கிட்ட சொல்றாரு, வந்து பாக்குறாரு, ரொம்ப ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அவரு. அவர் வந்து ஷோல்டர் மேல கையை வச்சுட்டு அமைதியா சொல்றாரு, நீங்க என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, என்ன உங்களுக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு கேக்குறாரு. இது ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு கேக்குறாரு. அப்ப சொல்றாரு, இல்ல நான் வந்து இந்த பேசினை எனக்கு நானும் தண்ணியை ஊத்திட்டே இருக்கேன், அள்ளி அள்ளி ஊத்திட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து இந்த பேசின்ல தண்ணி குறைஞ்ச பாடு இல்லை அப்படின்றாரு. தண்ணி குறையிற மாதிரி தெரியல எனக்கு, அதனாலதான் என்ன எரிச்சலா இருக்குது எனக்கு அப்படின்றாரு. உடனே அவர் சொல்றாரு, குரு முதல்ல நீ நீங்க அந்த பேசினை எம்டி பண்ணணும்னா உங்க மைண்டு உங்க மூளை நீங்க நீங்க உங்க பிரெயினை எம்டியா வச்சுக்கணும், அப்பதானே தண்ணியை நீங்க எடுத்து எம்டியா பண்ண முடியும் அப்படின்றாரு. இது ஏன் சொல்ல வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஹெல்த்துக்கு ரிலேஷனாகவும் இருக்கும் அது, அதை நான் கடைசியா சொல்றேன். சப்போஸ் இதுல ரெண்டு வீடியோல மறந்துட்டேன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அப்புறம் தான் யோசிக்கிறாரு அவரு, இவ்வளோ நான் இவ்வளோ நேரம் தண்ணியை எடுத்து எடுத்து ஊத்துறதுல அவர் கான்சன்ட்ரேஷன் பூரா தண்ணியை எப்படியாவது இந்த பேசினை எம்டி பண்ணி ஆகணும், எப்படியாவது இந்த பேசினை எம்டியை பண்ண ஆகணுன்றதுல இருந்ததை தவிர, ஆனா இந்த தண்ணி, தண்ணியினுடைய சவுண்டு, அந்த அழகான ஒரு பேசின்ல இருக்கிற தண்ணி, அந்த சென்சேஷனு, அது எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்றது தெரிய வருது. அவர் அப்புறமேட்டு ஒரு ஒரு ஸ்கூப்லையும் எடுக்கிறதையும் ரசிச்சு ரசிச்சு எடுத்து ஊத்துறாரு. அப்புறம் அவரு அதுக்கப்புறமேட்டு அவரு கொஞ்சம் கொஞ்சமா ஊத்த ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு அவரு அவர் தன்னை தானே மறந்துடுறாரு. அதாவது அந்த தண்ணியினுடைய இயற்கையான ஒரு சூழ்நிலையும், தண்ணியினுடைய இயற்கை, அவர் எடுத்து எடுத்து ஊத்தும் போது வர சத்தம், சவுண்டு, எவ்வளோ ஒரு ஒரு அமைதி அங்க ஒரு இருக்கிறதாவும் அவர் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதை எடுத்து எடுத்து ஊத்த ஊத்த கடைசி டிராப் வருது. அவருக்கு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துக்கு மேல அதுக்கப்புறம் மறந்துடுறாரு, எடுத்து எடுத்து ஊத்துறதை மறந்துடுறாரு. அவர் இந்த ரசிப்பிலே போயிடுறாரு. ரசிச்சு ரசிச்சு பண்ணி ஆரம்பிச்சுட்டு அது ஒரு ஃப்ளோவா மாறிடுது. அப்படியே ஒரு ஃப்ளோ. இப்ப நம்ம எப்படி உதாரணத்துக்கு சொல்லுவோம் இல்லையா, பட்டன் போடுறதுக்கு நம்ம ஒரு சட்டையில கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் போட்டிருப்போம். அப்புறம் அடுத்த பட்டனு இவ்வளவு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இன்னைக்கு வந்து யாராவது நம்ம வந்து இன்னைக்கு ஆஹ் பட்டனை வந்து நம்ம போடுறத பத்தி யோசிக்கிறோமா? யோசிக்கிறதே இல்லை. அது ஃப்ளோ ஃப்ளோ ஆயிருதுலையே, அந்த மாதிரி ஒரு ஃப்ளோல வந்து கடைசி டிராப்பையும் வந்து கடைசி டிராப்பை இந்த சின்ன பேசின்ல போட்டுறாரு. போட்டுட்ட பிறகு அந்த குருவை பாக்குறாரு. குருவை போயிட்டு பார்த்துட்டு ரொம்ப thanks சொல்றாரு, நன்றி தெரிவிக்கிறாரு. நன்றி தெரிவிச்சுட்டு அப்போ அப்பதான் உணர்றாரு, இவ்வளோ நாளும் அவர் அவருக்குள்ளதான் அந்த பீஸ் அண்ட் அமைதி உட்கார்ந்தாங்க. அதே மனுஷன் தான், அதே மனுஷன் தான், பெரிய வித்தியாசம் எதுவும் நடக்கல. இவ்வளவு நாளும் அந்த பீஸ் அண்ட் அமைதி அவருக்குள்ளதான் உட்கார்ந்து இருந்தது. ஆனா அவர் தான் வந்து அதை கண்டுபிடிக்காம வச்சுட்டு இருந்தாரு அப்படின்றத உணர்றாரு. அப்படிதான் நம்ம பிரெயின் வந்து ஓப்பனா இருக்க இருக்கதான் எந்த வயசுலயுமே எதையுமே கத்துக்கலாம். ஒரு வயசுல போயிட்டு இன்னைக்கு நான் அதுக்கு வந்து நான் ஒரு ஆர்த்தோ டாக்டரா இருக்கிறேன், சர்ஜனா இருக்கிறேன், இவ்வளவு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எல்லாமே தெரியும்னு நான் உட்காந்துட்டு இருந்தேன்னா காலப்போக்குல எல்லாமே சேஞ்ச் ஆகுது. சேஞ்ச் ஆயிட்டு மாற்றத்துல மாறிட்டே போகும். அதுல அந்த அந்த மாதிரி ஒரு க்ளோஸ்டு மைண்டா இருக்கவே கூடாது. எந்த வயசுலயும் ஓப்பனா மைண்டை வச்சுக்கிட்டு புதுசா வர, that means have an empty mind. ஒரு நம்ம மைண்டை வந்து எம்டியா இருக்கும்போது தான் அதுல வந்து நிரப்ப முடியும். ஸோ எப்போதுமே ஒரு டே, இப்போ கூட என்னுடைய சின்ன குழந்தைங்களை பார்த்தேன் விளையாடுறது, அவங்க வந்து ஹாப்பி நியூ மினிட் அப்படின்றாங்க. ஹாப்பி நியூ மினிட்னா கடிகாரத்தை பாக்குறாங்க, கடிகாரத்துல அந்த ஒரு ஒரு மினிட் முடிஞ்சு இப்போ பதினொன்னாவது வச்சுக்கோங்க, பதினொன்னு ஒண்ணு ஆக போகுது இல்லையா, அந்த ஒண்ணு போறதுல ஒண்ணு வந்துட்ட உடனே ஹாப்பி ஆகுறாங்க. That means every second ஒரு குழந்தை கூட என்ஜாய் பண்ணுது. என்ஜாய் பண்ணுனா அனுபவிக்க, ரசிக்கிறது. நான் சொன்னேன் இல்லையா, நம்ம டார்கெட் மாதிரி இதை பண்ணணும் அதை பண்ணணும் ப்ரெஷர் பண்ணி பண்றது இல்லை. நம்ம அந்த ரசிப்பு, அந்த ஒரு டேஸ்ட்டு, அந்த ஒரு ரசனையை விட்டுடுறோம். ஸோ நம்ம ரசனையை விடாம ஓப்பனா வச்சுக்கிட்டு மைண்டை நம்ம செய்ய செய்யற வேலையில, எனக்கு இது வந்து நான் அனுபவமா பண்றது ரெண்டு ரெண்டு இடத்துல என்னுடைய அனுபவத்தை நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றேன். ஒண்ணு, நான் வந்து ஒரு ஆர்ச்சரி, ஆர்ச்சரின்றது will வித்த, வில்லு விடுறோம் இல்லையா, அந்த நான் ஆர்ச்சரி பண்ணுவேன் நான். அந்த ஆர்ச்சரியில ஒரு அந்த அதாவது நம்ம மைண்டுக்குள்ள ஒரு தாட் ப்ராசஸ் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த அம்பு வந்து நம்ம அந்த குறியிலேருந்து தப்பி போவோம் வெளியில. எல்லாமே கரெக்டா இருக்கும், நான் பிடிக்கிற பொசிஷனும் ஒன்னாதான் இருக்கும், முன்னாடி பண்ணதும் ஒன்னாதான் இருக்கும், அடுத்தது பண்ணதும் ஒன்னாதான் இருக்கும். அந்த மைண்ட் சிந்தனை மட்டும் ஒரு டிஸ்ட்ராக்ட் ஆகி அந்த ஃபீல், அந்த அந்த அம்பு இருக்கு இல்லையா, அந்த அம்புக்கும் நமக்கும் ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்கும். அந்த கனெக்ஷன்ல ஏதாவது ஒரு மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா அம்பு வந்து சென்டர்ல போகாது, வெளியில தான் போகும். எல்லாமே கரெக்ஷனா இருந்தா கூட, எல்லாம் பவர் எல்லாம் ஷேக் ஆகாம இருந்தா கூட. ஸோ அப்படி ஒரு ஃப்ளோ ஆஃப் திங்ஸ், அந்த ஃப்ளோ சொல்றோம் இல்லையா, அது ஒண்ணு. இன்னொன்னு, இப்போ சர்ஜரி பண்றோம்னா சர்ஜரியில ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். சர்ஜரியில் நம்ம அந்த அந்த நிமிஷம் என்ன நடக்குது, அந்த நிமிஷம் என்ன நடக்குது, அது ஒரு மெடிடேஷன் மாதிரி ஆயிடும் எனக்கு. ஸோ இந்த ரெண்டு ரெண்டு விதத்துல என்னுடைய ப்ராக்டிக்கலான ஒரு அனுபவத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க உங்களுக்கு அந்த மாதிரியான அனுபவம், அந்த மாதிரி ஒரு ப்ரெசன்ட்ல நான் சொன்னது தண்ணியை சிந்தாம இருக்கணும், இந்த பேசினை எம்டி பண்ணிடணும், எப்படியாவது பண்ணிடணும் அப்படின்னு இல்லாம அந்த ரசிச்சு ரசிச்சு பண்ணக்கூடிய பண்ணக்கூடிய ஃப்ளோ உங்க நிறைய பேருக்கு நிறைய விதத்துல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நீங்க நிறைய விதத்துல நிறைய ப்ரொஃபஷனலா இருக்கலாம், இல்ல கிச்சன்ல இருக்க ஒரு கிச்சன்ல பண்ண வேண்டிய வேலை வேலையை கூட நீங்க பண்ணும்போது மறந்து மெய் மறந்து பண்றோன்ற இல்லைன்றீங்களா, மெய் மறந்து பண்ணும்போது அந்த மெய் மறந்து நீங்க ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நிறைய பேசணும், நிறைய பேசுவோம் அந்த கமெண்ட்ஸ்ல. We will discuss it next சண்டேவும் இதே மாதிரி டாபிக்ஸை வச்சு டிஸ்கஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் சண்டே இந்த மாதிரி ஏதாவது போடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நேற்று நேற்று கூட ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், அந்த போஸ்ட் கேன்சல் பண்ணுங்க, நான் அதுக்கு நான் ரிப்ளை பண்றேன். So when you have your mind, கடைசியா சொல்றேன், உங்க மைண்டை எம்டியா வச்சுக்கிட்டு அலோவ், நம்ம வந்து ஃப்ளோ, ஒரு ஃப்ளோவில் ஒரு பார்ட்டு தான் அப்படின்றத நம்ம ஃபீல் பண்ணிட்டு அந்த யூனிவர்ஸ், இந்த அந்த யூனிவர்ஸை வந்து நமக்குள்ள போற மாதிரி ஒரு அனுபவத்தை நம்ம உண்டு பண்ண பார்க்கணும், ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வந்து பண்ண செய்யணும். இதோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்க நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் இது வரைக்கும் அழுத்தலை அப்படின்னா மறந்துட்டு இருந்தீங்கன்னா அழுத்திருங்க. தென் இந்த கமெண்ட் செக்ஷன்ல அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடா இருக்க வீடியோஸ் போடுங்க. இந்த சண்டே வரப்போ இந்தந்த டாபிக்ஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ணாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் போடுங்க, அதையும் will discuss. ஓகேங்க, குட் பை.